Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு டிஃபன் காம்போ தான் பார்க்க போகிறோம். பன் தோசையும் அது தொட்டு சாப்பிட்ற மாதிரியான சட்னி ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த bun dosa நல்லா வந்து சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்கிறதுக்கு என்னென்ன அளவுகள் சேர்க்கணும், எந்த மெத்தடில் வந்து மாவு கரைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க இந்த பன் தோசையும் சட்னி ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த bun dosa பண்ணுறதுக்காக மாவு அரைக்கணும். அதுக்கு அரிசியெல்லாம் ஊற வச்சுக்கலாம். இதுக்காக நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி எடுத்துருக்கிறேன். பச்சரிசி எந்த பச்சரிசியாக இருந்தாலுமே ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு கப்பு பச்சரிசிக்கு மற்ற சாமான்கள் பார்த்தீங்கன்னா வெந்தயம் சேர்த்துக்க போகிறோம். ஒரு கப்பு அரிசிக்கு ஒரு டீஸ்பூன் வெந்தயம் அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டு கப்பு அரிசிக்கு ரெண்டு டீஸ்பூன் வெந்தயம் எடுத்துருக்கிறேன். இப்போ இதையும் தனியாக நம்ம ஊற வச்சுக்கலாம். இதை ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை கழுவிட்டு அரிசியும் ஊற வச்சுக்கோங்க. இது ஊடுறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அரிசி அதே மாதிரி வெந்தயம் ஒரு மூணுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. எப்படி ஆட்டணுங்கிறத சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி வெந்தயம் ரெண்டுமே வந்து நல்லா ஆட்டுற அளவுக்கு ஊறி வந்துருச்சுங்க. இப்போ இதை அரைக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து அவல் ஊற வச்சுக்கலாம். அவலோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா எடுத்த மெஷரிங் கப்லேயே தலைக்கு உச்ச மாதிரி ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதை ஒரு ரெண்டு தடவை கழுவிட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஊற வைங்க. சீக்கிரமாகவே இது ஊறிடும். இப்போ நம்ம ஊற வச்ச சாமான்கள் எல்லாமே அரைக்கிறதுக்கு ரெடியாக இருக்குதுங்க. இப்போ இந்த அரிசியோடையே நம்ம தேங்காவும் சேர்த்துக்க போகிறோம். அரிசி அதே மாதிரி அவல் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எல்லாத்தையுமே ஒன்றாவே சேர்த்து வச்சுருக்கிறேன். ஊற வச்ச தண்ணியை கீழே ஊற்றிட்டேங்க. நான் கிரைண்டரில் முதல்ல வந்து வெந்தயத்தை போட்டு நல்லா ஆட்டிடுவேன். அதை ஆட்டுறப்ப பார்த்தீங்கன்னா புது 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 புதுன்னு எந்திரிச்சு வரும். அதுக்கப்புறமா மிச்ச ஊற வச்ச அரிசி அவல் தேங்காய் எல்லாத்தையுமே போட்டு நல்லா ஒரு லைட்டாக ரவை பதத்துக்கு வர மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சியில் அப்படின்னா நான் சொன்னதே நீங்கள் ஒன்று ஒன்றா போட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கிரைண்டரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. கிரைண்டரில் நார்மலாக நம்ம இட்லி தோசைக்கு மாவு அரைப்போம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சா சரியாக இருக்கும். கிரைண்டர்லேயும் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை அலம்பிட்டு சேர்த்துக்கோங்க. ஃபர்மெண்ட் ஆகிறதுக்கு அது ஹெல்ப்பாக இருக்கும்.
இப்போ இதில் தேவையான அளவு உப்பு, ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துருக்குறேன். இப்போ இதை கையாலேயே நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த கலந்த மாவு ஒரு எட்டு மணி நேரம் நல்லா புளிக்கணுங்க. நான் வந்து இப்போ காலையில் ஆட்டியிருக்கிறேன், நைட்டு டிஃபன் செய்கிறதுக்காக. இப்போ இது கொஞ்சம் வந்து புளிக்கட்டும், நான் அதுக்கப்புறம் எந்த அளவுக்கு புளிச்சுதுங்கிறத காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் காலையில் ஆட்டி வச்சுருந்தேங்க. இப்போ நைட்டு செய்கிறதுக்கு ஓரளவு தான் புளிச்சிருக்கு. இங்கே இருக்க யூஎஸ்ஏ கிளைமேட்டில் நம்ம ஊர்லனா நல்லா நுரக்கட்டி உங்களுக்கு பொங்கி வந்திருக்கும். உங்களுக்கு ரொம்ப நேரம் புளிக்க விட்டிங்கன்னா பச்சரிசிக்கு அதுக்கும் நுரக்கட்டி போயிடும். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் புளிச்சோனே எடுத்து இதை செய்ய ஆரம்பிச்சிடுங்க. இப்போ இதுலேருந்து ஒரு பாதி மாவை மட்டும் எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருக்கிறேன். இந்த பாதி மாவுக்கு எவ்வளவு தாளிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இதை தாளிக்கிறதுக்காக ஒரு பேனில் ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு பச்சை மிளகாய் வேணுமோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சின்ன பசங்களுக்கு கொடுக்க போறீங்கன்னா பச்சை மிளகாயை லைட்டாக க்ரஷ் பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாம், வாயில் தடிப்படாது உங்களுக்கு. கூடவே பொடியாக நறுக்கின கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் மட்டும் வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியும் போட்டு நல்லா அதையும் பொரிய விட்டதுக்கு அப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இந்த தாளிப்பு சரியாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்ச மாவில் தாளிப்பை வந்து போட்டுருங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து கொடுத்துடலாம். மாவு கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா தெரியும், தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு இருக்கும். இப்போ இதுக்கேற்ற மாதிரி ஒரு சட்னியை செஞ்சுட்டு bun dosa எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த சட்னி செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரே ஒரு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், நான் அஞ்சு மிளகாய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இதை தண்ணி ஊற்றி முதல்ல நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க, தேங்காய் சட்னி கரைக்கிற மாதிரி. இப்போ இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சம் போல் கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்க போகிறேன். இந்த கொத்தமல்லி இலைகள் போட்டதுக்கு அப்புறமா லைட்டாக மட்டும் ஒரு சுற்று விட்டு எடுத்துருங்க, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த கொத்தமல்லிக்கு பதிலாக நீங்கள் புதினாவும் கலந்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நம்மளோட சூப்பரான தேங்காய் சட்னி கம கமன் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு ஒரு கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா போட்டு தாளிப்பு சேர்த்துருங்க. இப்போ வந்து சட்னி ரெடி ஆயிடுச்சு. bun dosa செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ bun dosa செய்கிறதுக்கு வீட்டில் உங்களுக்கு எந்த கடாய் மாதிரி வச்சுருக்கீங்களோ அந்த மாதிரி சட்டியாக எடுத்துக்கோங்க. நான் வந்து ஆப்பம் ஊற்றுற அந்த பேனை எடுத்துருக்கிறேன். இது வீட்டில் இருக்கிற சின்ன பர்னரில் அடுப்பு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தீஞ்சிராமல் தோசை பக்குவமாக உங்களுக்கு வெந்து வரும். அந்த எண்ணெய் கொஞ்சம் ஊற்றுனதுக்கு அப்புறமா மாவை ஊற்றிடுங்க.
இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் தடிமனாக ஊற்றுனதுக்கு அப்புறமா மூடி வச்சு ஒரு மிதமான தீயிலேயே தோசை பொறுமையாக வேகணும். அதிக தீயில வேக வச்சிங்கன்னா செவந்துரும், ஆனால் உள்ள மாவாகவே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு நிமிஷம் ஆகும் இது வந்து வேகிறதுக்கு. இந்த மாதிரி வெந்து வந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுட்டு அந்த சைடும் லைட்டாக கோல்டன் கலர் ஆகிற அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. வேணும்னா இதில் லைட்டாக எண்ணெயோ நெய்யோ கூட நீங்கள் இப்போ சேர்த்துக்கலாம் திரும்பி போட்டதுக்கு அப்புறமா. இப்போ முதல் bun dosa அப்படிங்கிறனால கொஞ்சம் நேரம் உங்களுக்கு கம்மியாக இருக்கும். இருக்க இருக்க போக போக பார்த்தீங்கன்னா சட்டி உங்களுக்கு நல்லா சூடாகும். அடுத்தடுத்த வர தோசைலாம் இன்னுமே நல்லா உங்களுக்கு செவந்து வரும். நல்ல ஒரு சூப்பர் சாஃப்டான bun dosa, அதே மாதிரி அந்த தேங்காய் சட்னி ரெண்டையுமே ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.